வாங்க, நம்ம வில்லேஜ் சமையலில் வெள்ளாட்டு கறி குழம்பு வைக்கலாம். 1 கிலோ கறி மஞ்சத்தூள் போட்டு கறியை அலாசி எடுத்துக்கணும். கடையில் ஈ நிற்கும், அதனால நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலாசி எடுத்துக்கலாம் சுத்தமாக. கறி அலாசி சட்டி அடுப்புல வைக்கிறேன். கொஞ்சமாக தான் ஊற்ற வேணும். ஒரு 4 உப்பு போட்டு வறுத்தா மிளகாய் நல்லா குண்டு குண்டு ஆகும். இந்தா வர மிளகாய் 13 மிளகாய், 1 கப்பு கொத்தமல்லி. நல்லா கருவாத வறுத்துக்கணும், நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். சாப்பாட்டு அரிசி ஒரு 4 கூணு, 1.5 கூணு சீரகம், சோம்பு கசகசா ஒரு கூணு, 4 துண்டு பட்டை, 4 லவங்க, 5 மிளகு, 3 கொத்து கருவேப்பிலை. ஒரு மாதிரி ஆகிடுச்சு, எடுத்து கட்டலாம். இந்த மிளகு பொடி இடிச்சிக்கிட்டா.
ஆ சரி ஆயா.
நானும் வெங்காயம் இருக்கிறேன்.
ஆ சரி சரி.
4 கூணு எண்ணெய், 2 கப்பு சின்ன வெங்காயம், காக்கலாவுக்கும் கொஞ்சம் எச்சி வரும். இது நல்லா செவக்க வறுத்துக்கணும். இதான் வறுத்து போச்சு, எடுத்துக்கலாம். வறுபட்டு போச்சு. வணக்க வணக்கவே சின்ன வெங்காயம் மாதிரி எப்படி வணக்கிறதுன்னு இந்த அளவுக்கு வணக்கணும். நல்லா செவந்து போயிடணும்.
பொடி ஆகிடுச்சு, கொட்டி எடுத்துக்கலாம். நல்ல பொடி ஆகிடுச்சு, கொட்டி ஆட்டிக்கலாம். தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டு கண்ணு.
ஆ சரியாயா.
தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டு.
ஆ.
கொஞ்சமாக தெளிச்சுக்கணும், அப்படியே தெளிச்சு தெளிச்சு ஆட்டணும். தள்ளு மிளகா, மிளகு பொடி தள்ளு மிளகா.
சரி சரி.
சாந்த ஆட்டங்காட்டி நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். 2 துண்டு இஞ்சி, 25 பல்லு பூண்டு. எவ்வளோ மஞ்சள் போட்டுட்டியா?
இன்னும் மஞ்சள் போடலையாயா?
போடலையா?
இன்னும் போடலையே.
சரி நான் கொண்டாடுறேன். ஒரு பூண்டு மஞ்சள் போட்டு ஆட்டு.
ஆ.
தண்ணி தெளிச்சு நல்லா மசக்கு மசக்குன்னு ஆட்டு சீக்கிரம். கடலை எண்ணெய் 3 ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு கடுகு, கருப்பெல்லாம் தான் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு, கழுவி வச்சு கறி, போதுமான உப்பு. சாந்து மஞ்சிருந்தா வலிச்சிட்டு வா கண்ணு.
ஆ சரியாயா.
கறி வணங்கிடுச்சு.
ஆ அதான் வலிச்சுட்டு வந்துடுறேன், அவ்வளோதான் மஞ்சள். ஏ இந்தாயா.
கொண்டா சாமி. சாந்தை கொட்டி நல்லா கலரிக்கலாம். கண்ணை கழுவிட்டு வாங்க தண்ணி
ஆ சரியாயா. ஆ இந்தாயா கல்லு கழுவுன தண்ணி.
கொண்டா. இந்த என்ன ஊற்றிட்டா? உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க.
சாந்து கலக்கி வச்சாச்சு. மூடி வச்சு அரிக்கலாம். வச்சு 20 நிமிஷம் ஆகி போச்சு. வெந்து போச்சான்னு பார்க்கலாம். அந்த தட்டத்தை எடுத்த உடனே மனம் மூக்கு தடைக்குது. நல்லா வெந்து போச்சுடா. கறி பாரு நல்லா வெந்து போச்சு. நாங்கள் சாத்தலியாக தான் போட்டு திம்போம். குழந்தைகளுக்கு கொஞ்சம் மூட்டு வறுத்துக்கலாம், விரும்பி சாப்பிடும். போதும், இறக்கி வச்சுக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு கூணு எண்ணெய் வச்சுக்கலாம். ஒரு கூணு கடுகு, ஒரு 4 வெங்காயம், வரமிளகாயிலேருந்து விதைய எடுத்தாச்சு. விதையை தட்டி விட்டு போடுறேன். கருப்பிலாந்த 2 கொத்து நல்லா வதங்கி போச்சு. கறி கொட்டிக்கலாம். ஒரு 3 கூணு தேங்காய் பூ. குழந்தைகளுக்கு கொஞ்சம் மேலே காரம் இல்லாத பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடும் நம்ம பிள்ளைங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை துவைக்கலாம். குழம்புக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாப்பா இலைய போடு.
ஆ சரியாயா.
கொஞ்சமாக தெரியும். குழம்பு இலைய கீழே போய் போது கஷ்டமாக ஊற்றணும்.
ஆ சரியாயா.
பசங்களுக்கு வறுத்து வச்ச கறி. போதுமா? நானும் பையனோட உக்காந்துக்கிறேன். போட எடுக்கிறது சார். பாப்பா எப்படி இருக்குது? குட்டி பாப்பா எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குதா? நல்லா ருசியா இருக்குதா? எப்படி ஆயா இருக்குது?
நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா?
ஆ
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாப் சாப்.
சும்மா கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குது.
ஆ ம்
இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குதுங்களாம்மா.
சூப்பரா இருக்குதா? வாடி தங்க காட்டுவா.